தொடர்பு வச்சிருக்காரு madhampatty, பல பெண்களோட தொடர்பு. அப்ப அந்த பெண்களெல்லாம் ஏன் வெளியில சொல்லல? விதவான அதை விவாகரத்தானவங்களை பார்த்து கரெக்டாக இது பண்ணி இது பண்றாங்கன்னா அது மிகப்பெரிய துரோகம். அவங்க கிட்ட ஒரு தொடர்பு இல்லாமல் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசாமல் இது நடந்திருக்காது. அப்போ இந்த கிறிஸ்டி ஜாய்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து தெரியாம இருந்திருக்குமா? இந்த சோசியல் மீடியாவுக்கு நியூஸ் லீக் அவுட் பண்ணது ஏன் பண்ண வச்சாங்க? நாட்டு பாதி பேர் இருக்காங்க லிவிங் டுகெதர்ல. லிவிங் டுகெதரோட ரூல்ஸ் என்ன? பிடிக்கலைன்னா பிரிஞ்சிடணும். கட்டாயப்படுத்தி எல்லாம் சொல்றாங்க. கட்டாயப்படுத்தின பத்தி அது பண்ண போட்டோ இருக்குது. நீங்க அந்த போட்டோவை பார்த்து 2-3 தடவை இது பண்ணி பார்க்கும்போது கட்டாயப்படுத்தியெல்லாம் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு அந்த பிளானிங்ல ஏதோ ஒரு குழப்பமாகி அதை வெளியில சொல்ல வேண்டிய சூழல் வந்து இருக்குது. அவங்க மனைவியை ஒருத்தர் இருக்காங்க. ரெண்டாவது மனைவி சட்ட ரீதியா இல்லை இல்லை நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல, வயிற்றுல இருக்க குழந்தை சட்டப்பிரகாரம் அவரோட குழந்தை தான், அவரோட வாரிசு தான். சிக்கல் ஏற்படும், அவமானம் ஏற்படும், கட்டின பொண்டாட்டிக்கிட்டே அவமானம். இப்போ அவருக்கு ஜெயமி வாய்க்கு சொல்லிட்டாரு நிறைய மேடைகள்ல அவருக்கு நடந்தது சொன்னாரு. இது சொல்ல முடியல. இவ பேரை கெடுக்காது, நீ இவ்வளவு பேர் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறிய. இந்த ஊர்ல அவர் மட்டும்தான் இப்ப ரெண்டாவது கல்யாணம் பண்ணாரா? இன்னைக்கு நாட்டுல பாத்தீங்கன்னா மினிமம் மெட்ராஸ்குள்ள மட்டும் திருட்டுத்தனமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணவங்களும் இன்னைக்கு டெய்லி ஒரு ஆளுகளாக நடக்கும். ஏன் அவங்களை பத்தி பேசப்படலைன்னா அவங்களாம் ஜெயிக்கல, ஃபேமஸ் ஆகல. இவ ஜெயிச்சிருந்தா இவ டீகெட் பண்ணணும் பிளான். அது சூப்பர் ஸ்டாரா ஒரு ஆள் இருக்காங்க வைங்களேன். அந்த சூப்பர் ஸ்டாரா இருந்த சமயத்துல அவருக்கு இந்த மாதிரி ஒரு பேட் நேம் வரணும். சார்லஸ் டயானா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி இறந்தான்னு தெரியுமா? சார்லஸ் டயானா சொல்லிட்டு லண்டன்ல பத்திரிகையாளர் துரத்தி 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 அவங்க அம்மா எங்க போய் நிக்கிறாங்க பண்றாங்க, இதே பிரச்சனை ஆம்பளைக்கு பொம்பளைக்கு நடந்தது. கடைசி கொண்டே போட்டாங்க. சொந்த அக்காவும் தங்கச்சி கல்யாணம் ரெண்டு பேருமே ஒரு கணவன் ஒரு ஆளையே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சொத்து விட்டு போகக்கூடாதுக்காக அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணுவாங்களா இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே குழந்தை லேட்டா குழந்தை பிறந்திருக்குது. சில பேர்த்துக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்தா இருக்கும், தங்கச்சியை கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா அவங்க நினைச்சு ஒருவேளை இவங்க கோதார ஆகி எனக்கு என் குழந்தைக்கு நீ ஜீவாம்ச குழு அப்படின்னு ஒரு கேஸை போட்டு என்னை ஏமாத்திட்டாங்கன்னு அந்த பொண்ணு சொல்லி ஒரு கேஸை போட்டால் கண்டிப்பாக madhampatty rangaraj சிக்கலை தான் மாட்டுவார்.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நடிகர் இயக்குனர் பொன்முடி அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
மாதம்பட்டி ரங்கராஜன் இரண்டாவது திருமணம் பண்ணது வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. என்ன நடந்தது?
நான் கோயம்புத்தூர், அதனால அவரை பற்றி எனக்கு, அவங்க ஃபேமிலி பற்றி எனக்கு தெரியும். பொதுவாக கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா 2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணுறது, 3 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணுறது சாதாரண விஷயம். அங்கதான் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் சேலத்தில், கோயம்புத்தூர் தான் அதிகம். நீங்கள் எந்த, நான் செகண்ட் வைஃப் சேர்ந்தேன். பொதுவாக கோயம்புத்தூர்காரங்களுக்கு அந்த ஒரு குணம் இருக்குது. கெத்து, எத்தனை பொண்டாட்டி, 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி சாதாரணமாக சொல்லுவாங்க. அரசியலில் நீங்கள் பேர் சொல்லக்கூடிய ஆட்கள் அத்தனை பேருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. இந்தியாவிலே பேசப்படக்கூடிய ஒரு ஆளாக மாறி இருக்காங்க. எந்த தொழில் பண்றோமோ அந்த தொழில ஒரு நம்பர் ஒன்னா இருக்காங்க.
மாதம்பட்டி ரங்கராஜனுடைய கேட்டரிங் இருக்கு, அதாவது அவருடைய சமையல் இல்லாத ஒரு டாப் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபராக இருந்தாலும் அரசியல்வாதியோ நடிகர்களோ யாருமே இல்லை. மாதம்பட்டி ரங்கராஜனுடைய சமையல் இருக்கு அப்படின்னா தான் ஒரு கௌரவம் அப்படின்னு பார்க்குற லெவல்ல வந்து இப்போ இருக்கு.
அதை கொண்டு வந்து நிறுத்துனாங்கல்ல. அப்ப என்ன ஆகும்னா, அதை அதை அதுக்கு ஆண்டவனே கீழே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவோம். இங்க செஞ்ச கருமாவும் ஊழ்வினையும் ஒண்ணு இருக்குது. அந்த கருமா ஊழ்வினை இல்லை, நீங்க எதிராளியோட எத்தனை கேட்ரிங் அதுக்கு இணையா இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க தெரியுங்களா? நாம நினைச்சிட்டோம் கேட்ரிங் வந்து சாதாரணமா, கேட்ரிங்ல ஒரு பெரிய ஒரு உலகமே இருக்குது. மினிமம் மெட்ராஸ்குள்ளேயே ஒரு 10,000 பேர் இருக்காங்க கேட்ரிங் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப தமிழ்நாடு ஃபுல்லாக யோசிச்சு பாருங்க. அதுல இவன் நம்பர் ஒன் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக வீழ்வதற்கு, நான் சொல்ற ஜாதக ரீதியா வீழ்வதற்கு வழிகள் உண்டு. இது எல்லாத்தையும் விட இப்ப நான் காலையிலிருந்து பார்த்துட்டு இருக்கேன், அவரோட ஜாதகம் எனக்கு முன்னாடி வந்தது, ஒருத்தர் மூலியமா வந்தது. இதான் அவரோட ஜாதகம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். என்ன விஷயம்னா, அந்த விருச்சிக ராசிக்கே உண்டானது என்னன்னா, ஆமா இந்த தப்பு நான் பண்ணேன்னு சொல்லக்கூடிய ஆள் தான். பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல ஆமா இந்த தப்பு நான் தான் பண்ணேன் ஒத்துக்கூடிய, ஐயோ ஒரு முட்டாள் வேலை நான் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான். தன்னைத்தானே சொல்லிக்கூடிய ஆள், ஐயோ முட்டாள் வேலை. அந்த முட்டாள் வேலை இதுவா இல்ல அவங்க கூட இருக்கவங்க பேச்சு கேட்டு பண்ணக்கூடிய ஆளா, அது வந்து காலம். அவர் இப்போ இந்த இன்டர்வியூ பார்த்து ஒரு நாள் அவர் கண்ணில் பட்டு, நான் வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒரு ஜாதக ரீதியா சொல்லக்கூடிய ஆள்.
கொஞ்சம் க்ளோஸா வாட்ச் பண்ணக்கூடிய ஆள். இதுல அவர் வந்து ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இதுல வந்து முத பொண்டாட்டி அங்க என்ன அவங்களோட ரோல் என்ன, ஏன் வந்து தடுக்கல? ஃபர்ஸ்ட் பேச்சுவார்த்தையிலேயே ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனை வந்ததுல ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி போட்டோவெல்லாம் போடப்பட்டா
தொடர்புல இருக்காங்க, லிவிங்ல இருக்காங்க அப்படின்ற செய்திகள் அப்பவே வந்துச்சு.
அப்பவே வந்து இவங்க ஸ்ட்ரிக் பண்ணியிருக்கலாம், இல்லை வார்ன் பண்ணியிருக்கலாம். இவங்கெல்லாம் சொல்றாங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் தொடர்பு வச்சிருக்காரு madhampatty, பல பெண்களோட தொடர்பு. அப்ப அந்த பெண்களெல்லாம் ஏன் வெளியில சொல்லல? அப்ப அவன் முதல் மனைவிக்கு தெரியலையா? அப்பவே கூப்பிட்டு வா, என் கணவனோட யாராவது தொடர்பு கொண்டீங்கன்னா ஆகாதுன்னு வார்ன் பண்ணியிருக்கலாம். என் கணக்குப்படி முதல் மனைவியுடைய மிகப்பெரிய பிரச்சனையாகி மன உளைச்சலாகி விருச்சிக ராசி எப்படின்னா சந்திரன் நீசம். யாராவது அஃபெக்ஷனா பேசினாங்கன்னா அவங்க கிட்ட போய் பேசக்கூடிய ஒரு ஆளாதான் அவர் இருக்கணும். ரொம்ப வெகுளியான ஒரு ஆளாதான் அவர் இருக்கணும். அப்போ அந்த வெகுளியான ஆள் பயன்படுத்துறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. இல்ல இவர் வந்து இவங்க கிட்ட வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அப்போ இன்னொருத்தன் பேச்சும் கேட்பாங்க, எல்லாத்து பேச்சும் கேட்பாங்க. ஒரு முட்டாள்னு சொன்னாங்கல்ல, ஒரு கரெக்டா இவங்களே பிளான் பண்ணியிருந்தா இது கரெக்டா இருந்திருக்கும். இன்னொருத்தரோட ஐடியாவில கேட்டா கண்டிப்பாக madhampatty மாதிரி ஒரு பெரிய நேம் உள்ள ஒரு தொழில், அவர் மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டாரா ஒரு ஆள் இருக்காங்க வைங்களேன். அந்த சூப்பர் ஸ்டாரா இருந்த சமயத்துல அவருக்கு இந்த மாதிரி ஒரு பேட் நேம் வரணும், வாயாலேயோ இல்லை அவங்களோட நடவடிக்கையினாலேயோ பேர் கிடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். கெட்ட நேரம் வரும்போது அப்ப ஜாக்கிரதையா நம்ம இருக்கணும், வேலை செய்யாம இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க இப்ப நாங்க தான் கணக்கு போகிறோம், கண்டிப்பாக இவங்களுக்குள்ள ஒரு பேசி ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஒரு இதை ஒரு ப்ராசஸ் பண்ண முடியும். நான் கல்யாணம் பண்ணதுனால நான் சொல்றேன்.
இல்ல, முதல் மனைவி இருக்கும் போதே இவர் வந்து இப்போ உங்களை வந்து பிரெக்னென்ட் ஆக்கியிருக்காருல்ல, பிரெக்னென்ட் ஆகி தான் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
எப்படி சும்மா வாமா அப்படின்னு சொல்லி வா அப்படியெல்லாம் நடக்காதுல்ல.
இல்ல, ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு போடுறாங்க. ஆனா 6 மாசத்துக்கு அப்புறம் வந்து இந்த பதிவு வந்து அவங்க கிறிஸ்டல்லா வந்து போடுறதுக்கான காரணம்
அதுக்கு முன்னாடியே அவங்க பேசி இருக்கணும். இப்ப நீங்க நானும் பேசாம இந்த இடத்துல வந்து உட்கார முடியாதுன்னா அப்பனா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துருக்கும்ல, வாங்க சார் இன்டர்வியூ வாங்க. அது மாதிரி அவங்க கிட்ட ஒரு தொடர்பு இல்லாமல் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசாமல் இது நடந்திருக்காது. அப்போ இந்த கிறிஸ்டி ஜாய்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்குன்னு தெரியாம இருந்திருக்குமா? இவங்க ரெண்டு பேருமே பேசி வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு கொள்ளப்போன்னு தெரிஞ்சுதான் அவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க என்னோட கணக்கு பிரகாரம். இதுக்கிடையில குழந்தை ஆனக்கப்புறம் தான் பிரச்சனை வந்து வேற மாதிரி எனக்கு என்னன்னா அந்த பிரச்சனைய அவர் ஹேண்டில் பண்ணிருக்கணும். இது யாருக்கிட்டே கொடுத்து பண்ணதுனால இப்ப சோசியல் மீடியாவுக்கு நியூஸ் லீக் அவுட் பண்ணது ஏன் பண்ண வச்சாங்க, ஏன் ஆச்சு? அந்த பேச்சுல நடந்ததுல ஏதோ தப்பா நடந்ததுன்னு என்னோட யூகம். முத மனைவி வந்து ஒழுங்கா இருந்திருந்தா இவர் ரெண்டாவது மனைவிக்கு போக வாய்ப்பே இல்லை. முதல் மனைவியும் ஒருவேளை பேசி இது தீர்த்துக்கலாம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கூட சமாதானமா கூட போக வாய்ப்புகள் உண்டு.
இல்ல அவங்க வந்து இப்பவும் சொல்றாங்களா, அவங்க சோசியல் மீடியா பதிவுல என்ன சொல்றாங்கன்னா, அவர் இப்பவும் என்னோட கணவர் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அப்ப அவங்க கேஸ் கொடுத்தாலும் இது நடக்கணும். இல்ல இந்த இவங்க செகண்ட் ஒய்ஃப் சொல்லப்பட்ட ஜாய் வந்து அவங்களும் என்ன பண்ணிருக்கணும், இப்ப நான் கேஸ் கொடுக்க போறேன் என்னை ஏமாத்திட்டேன்னு சொன்னா மட்டும்தான் இப்ப இந்த சோசியல் மீடியா பேசுனது, அவள் பொடி பேசுனது எல்லாத்துக்கும் விடை கிடைக்கும். இவங்க ரெண்டு பேருமே இது பண்ணிக்க மாட்டாங்க. இவ பேரை கெடுக்காது, நீ இவ்வளவு போய் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிய. இந்த ஊர்ல அவர் மட்டும்தான் போய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாரா? இன்னைக்கு நாட்டுல பாத்தீங்கன்னா மினிமம் மெட்ராஸ்குள்ள மட்டும் திருட்டுத்தனமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணவங்கள இன்னைக்கு டெய்லி ஒரு ஆளுகளாக நடக்கும். ஏன் அவங்களை பத்தி எல்லாம் பேசப்படலைன்னா அவங்களாம் ஜெயிக்கல, ஃபேமஸ் ஆகல. இவ ஜெயிச்சிருந்தா இவ டீகெட் பண்ணணும் பிளான். இதுதான் விதியாது. எது வளர்த்ததோ அதை இறக்கி விடுவோம், அதுக்கு காலகட்டத்துக்கு இவங்க வந்துட்டாங்க. அப்படி வரும்போது தான் புத்திசாலியா இருக்கணும். நான் madhampatty ரங்கராஜுக்கு தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். மாதம்பட்டியே டீகெட் நான் பண்ணல, நீ ஏமாத்திட்ட பண்ண ஏமாத்தின உன்னோட குணம் வந்து அந்த கோயம்புத்தூரோட சவகாசமே எப்படின்னா ஈஸியா ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணக்கூடிய ஆளுக்கு தான். எங்க அப்பா முதற்கொண்டு ரெண்டு பொண்டாட்டி தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க.
இல்ல அப்படி சொல்ல முடியாது. இல்ல ஒரு இடத்த கோயம்புத்தூர்ல இருக்கவங்க எல்லாருமே ரெண்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னா, அப்போ இங்க இப்போ மத்த இடத்துல எல்லாம் எந்த மாவட்டத்திலயும் வந்து அப்படி பண்ண மாட்டாங்களா?
கோச்சுக்கிட்டோம் ரொம்ப கம்மி. கோவையில அது ஒரு பெரிய டிக்னிட்டி. ரெண்டு கல்யாணம் பண்றதுங்கிறது நீங்க போய் ஒரு 100 குடும்பம் எடுத்துப்பாங்க, அதுல மினிமம் 50 இல்லை 60% பேர். அது இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 1 2 இருக்கும். கோவை மாவட்டத்துல அதிகம் 2 கல்யாணம் பண்றது அதிகம். இப்ப கல்யாணமே நடக்கல, அது ரெண்டாவது. ஒரு ஒருத்தனுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 5 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கோவை மாவட்டம் ரொம்ப இதுல பேர் போன மாவட்டமா இருந்தது. 3 கல்யாணம் பண்ணுவேன், 2 கல்யாணம் பண்ணுவேன். இப்ப சட்டத்துல இப்ப கொஞ்ச நாளா அதெல்லாம் இல்லாம இருந்தது. ஒரு கல்யாணம் நடக்கவே பெரிய விஷயமா இருந்தது. இப்ப திடீர்னு இது வந்தோடனே உங்களுக்கு அது பூமா தெரிஞ்சிருக்குது. லிவிங் டுகெதர் வந்ததுக்கப்புறம் இந்த செகண்ட் கல்யாணம் வந்து ரொம்ப பெருசா பேசப்படல. கோர்ட் என்ன பண்ணிடுச்சுன்னா, லிவிங் டுகெதர் நீங்களா எடுத்த முடிவு, இதுக்கு கோர்ட் வந்து இதாக, அதுவும் கொஞ்சம் பெண்களுக்கு சாதகமா இல்லை. இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்து ஏமாத்திட்டான்னு சொன்னா இந்நேரம் வந்து யார் உள்ள போயிருக்கணும்,
மாதம்பட்டி ரங்கராஜன் உள்ள போய்.
உள்ள போயிருக்கணும். நாட்டு பாதிவே இருக்காங்க லிவிங் டுகெதர்ல.
லிவிங் டுகெதரோட ரூல்ஸ் என்ன? பிடிக்கலைன்னா பிரிஞ்சிடணும், அதான் ரூல்ஸ்.
எவ்வளோ நாளுக்கு வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்க முடியுமோ இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் பிடிக்கல அப்படின்னா விலகி போயிடலாம் அப்படின்றது தான் லிவிங் டுகெதர். ஓகே.
இவங்க அடுத்த கட்டத்துக்கு போய் தாலி கட்டினது உண்மைதான், தாலி மாலை மாத்திருக்காங்க. மாலை அந்த போட்டோலாம் அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. சாதாரண மாலை கிடையாது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. இவங்க வந்து கட்டாயப்படுத்தி எல்லாம் சொல்றாங்க, கட்டாயப்படுத்தின பட்டி அது பண்ண போட்டோவா இருக்காது. நீங்க அந்த போட்டோவை நான் பார்த்தேன் 3 தடவை ஜூம் பண்ணி பார்க்கும்போது கட்டாயப்படுத்தியெல்லாம் பண்ணல, அவங்க பிளானோட தான் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பிளானிங்ல ஏதோ ஒரு குழப்பமாகி அதை வெளியில சொல்ல வேண்டிய சூழல் வந்திருக்குது. அது madhampatty ரங்கராஜுக்கு தான் பெரிய மைனஸ் ஆகும். தொழில் ரீதியா எல்லாத்து ரீதியாகவும் மைனஸ் ஆகக்கூடிய காலகட்டமா இருந்ததுனால இது வந்து இப்படி ஒரு இக்கு வச்சு பேசப்பட்டிருக்குது. அந்த இக்கில மாட்டிருக்காங்க.
இப்போ மாதம்பட்டி ரங்கராஜன் இதை பத்தி எதுவுமே வாய் திறக்காம இருக்காரு. அது
பார்க்க மாட்டாங்க. இது ஈஸியா முடிச்சிருவாங்க. சோசியல் மீடியா தான் கையா மையான்னு கத்துது. அவங்க ஒய்ஃப் ஏதாவது கத்துறாங்களா?
இல்லை, அவங்க வந்து வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில விஷயம்.
வாய்ப்பு தான் இருக்குது, வாய் விட்டு சொன்னாங்களா? அப்படி பண்ணி தான் முதலே பண்ணியிருக்கணும்ல. பணம் இருக்குது சார், எல்லாம் பேசிக்குவாங்க, ரெண்டு பொண்டாட்டியும் கூட இருந்துக்கலாம், ஓகே, இதுவே சமாதானம் ஆகணும், ரெண்டு ஃபேமிலி சமாதானம் ஆகணும். அப்ப இந்த சோசியல் மீடியா என்ன ஆகும்? இவ்வளவு பேர் கேவலப்படுத்தி அவரோட மார்க்கெட்டை கம்மி பண்ணணும், அவங்களோட பேரை கெடுக்கணும்னு தானே இவங்க பிளான் பண்றாங்க சோசியல் மீடியா.
ஜெயம் ரவி கூட இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து ஆச்சு. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து இது மாதிரி நடக்கிறதுக்கு காரணம் என்ன?
சிக்கல் ஏற்படும், அவமானம் ஏற்படும், கட்டின பொண்டாட்டிக்கிட்டே அவமானம். இப்போ அவர் ஜெயமி வாய் விட்டு சொல்லிட்டாரு நிறைய மேடைகள்ல அவருக்கு நடந்தது சொன்னாரு. இது சொல்ல முடியலையே முத பொண்டாட்டிக்கிட்ட என்ன நடந்தது. அதனால உங்களுக்கு ரெண்டாவது பொண்டாட்டிய கை வைக்கலாம். இது அவங்ககிட்டயும் நான் ஏதாவது கை வைக்கிறான்னா தப்பா இல்லை, கல்யாணம் பண்ணிக்கணும், நல்லா வாழணும் அப்படிதான் பிளான் பண்ணியிருப்பாங்க. இவங்க கழட்டி விடணும் பண்ணணும்னா இது சொசைட்டில எதுவுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களா? எதுவுமே இல்லை, பணம் கொடுத்தா வராத. இவங்க சொல்றாங்க பெண் சுகம் பித்தன், பெண் பித்தன், பித்தன் கித்தன் சொன்னவங்களே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப யாரெல்லாம் சோசியல் மீடியா தப்பா, எனக்கு இப்படி ஒரு வருஷம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இவங்க சொன்னவங்க அத்தனை பேருமே நல்லவங்களா? ஒருவனுக்கு ஒருத்தியா இருந்தாங்களா? அப்ப நீ ஒருத்தன் கிடைச்சா நீங்க இப்படிதாங்க நிறைய பேர் சாவுக்கு காரணம். ஒரு மன உளைச்சலா ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது? அவமானம் தாங்க முடியாம இவ்வளவு பணம் சம்பாதிச்சு எல்லாம் பண்ணி இவ்வளவு கேவலமா பேசி அந்த பொண்ணோ இல்ல முதல் மனைவியோ இல்ல இவங்கள madhampatty அவமானம் தாங்கல அப்படின்னா என்ன ஆகும்?
இப்போ வந்து ஒரு முதல் மனைவி இருக்கும் போதே டைவர்ஸ் வாங்காம திருமணம் பண்றது தப்பு அப்படின்னு தெரியும்ல, தெரிஞ்சுட்டே பண்றாங்கன்னா அப்போ அவங்க வந்து இதை வேணும்னே தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
நான் தான் சொல்றேன், ஸ்டெப் எடுக்கணும்ல.
இப்போ அவங்க மனைவி வந்து அதை கேட்க முடியாத ஒரு நிர்பந்தத்துல இருந்திருந்தாங்கன்னா, ஒருவேளை மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து ஒருவேளை அவங்க மனைவிக்கு இந்த அழுத்தத்தை கொடுத்திருந்தா என்ன?
அப்பனா விட்டுட்டார். இந்த அழுத்தத்தை கொடுத்துதான் அப்பவே பஸ் அவங்க வக்கீல் இப்படி கொடுக்க முடியாது. சொந்த அத்தமாக வாய்ப்பே இல்லை, விட்டு கொடுக்க மாட்டாங்க. கோயம்புத்தூர் அவங்களாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன் கணவனை அவமானப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க, கூட இருந்து வாழணும்னு தான் நினைப்பாங்க. நீங்க வேணா பாருங்க, இதோட எண்டு எப்படி இருக்கும்னா, இப்ப எல்லாரும் தப்பு தப்பு தானே, இவங்க ரெண்டு குடும்பம் ஒன்னாயிடும். சரி ஓகே ஏத்துக்கலாம் அப்படின்னு அப்படிதான் போகணும் நினைச்சு. அப்ப நான் இந்த சோசியல் மீடியாக்காரங்க சொல்றேன், இந்த தப்பே நடக்கல யாருக்கிட்டையும். ஒரு இயேசுநாதர் சொன்ன கதை தான். ஏன் காந்தி கூட போய் சொல்லியிருக்காங்க, என் குழந்தை ஸ்வீட் சாப்பிட்டே இருக்குதுங்க, நீங்க ஒரு வார்த்தை சொன்னா ஸ்வீட் நிறுத்திடுவாங்க, போயிட்டு அடுத்த வாரம் வாமா சொல்லியிருக்காங்க. கூட இருக்கவங்க கேட்டிருக்காங்க, ஏன்னு கேட்டிருக்காங்க, நானே ஸ்வீட் சாப்பிட்டுருக்கேன் அது. அப்போ நீங்க சொல்றவங்க எல்லாருமே தப்பு பண்ணாதவங்க, தப்பே பண்ணல அப்படி மட்டும் சொல்லியிருந்தால் இந்த சோசியல் மீடியா நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து. இவங்க அதுக்காக நான் தப்பு பண்ணிட்டேன் அவருக்கு நான் சாதகமா சொல்றேன். எல்லாருமே அவர் மேல தப்பு சொன்ன சட்டம் ஒண்ணு இருக்குது. அவங்க மனைவி ஒருத்தர் இருக்காங்க, ரெண்டாவது மனைவி சட்ட ரீதியா இல்லை இல்லை நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல, வயிற்றுல இருக்க குழந்தை சட்டப்பிரகாரம் அவரோட குழந்தை தான், அவரோட வாரிசு தான். இப்ப நீங்க பேசக்கூடிய எல்லாமே அந்த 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 வீடியோல பார்ப்பாங்க, அந்த குழந்தையும் கேட்டுதான் இருக்கும். நான் அப்படி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன். அது வந்து அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, அப்படி பண்ணாதீங்க, ஒரு அளவா சொல்லணும். இப்ப நம்ம எல்லாருமே என்ன சொல்றாங்க, ஆமா தப்பு, ரங்கராஜனுக்கு பாடி டிமாண்ட் கேட்டது அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் என்னங்க இதுதான் அவரோட வேலையேங்கன்னா, இன்னொரு
இல்ல திருமணமாகி விவாகரத்தானவங்க கணவன் இல்லாதவர் தான் இவருடைய டார்கெட்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆளை பார்த்து நல்லா புடிச்சு போனா யார் வேணாலும் லவ் பண்ணலாம், யார் வேணாலும் காதலிக்கலாம், சட்டம் சொல்லுது. நீ முதல் மனைவியே அவர் செஞ்ச ஒரே தப்புன்னா டைவர்ஸ் பண்ணாம, அங்க என்ன சிக்கல், டைவர்ஸ் பண்ணாமல் பண்ணது ஒரு சின்ன சிக்கல். ஆனா அவங்க கிட்ட அனுமதி கேட்டு பண்ணிருக்கலாம்.
யாராவது அப்படி கேட்டீங்களா? அப்படி பார்த்தீங்களா? அனுமதி கேட்டிருக்கலாம் நான் எனக்கு தோணுது. இல்ல அவங்க நிறைய கொடுத்துருக்காங்க.
அனுமதி கேட்டா அனுமதி கொடுப்பாங்க.
சில வீட்டுல சொந்த அக்காவை தங்கச்சி கல்யாணம் ரெண்டு பேருமே ஒரு கணவனை ஒரு ஆளையே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சொத்து விட்டு போகக்கூடாதுக்காக அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணுவாங்களா இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே குழந்தை லேட்டா குழந்தை பிறந்திருக்குது. சில பேர்த்துக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்தா தங்கச்சியே கொடுத்துருப்பாங்க. சிலர் வந்து சொத்து போகக்கூடாதுக்காக பண்ணுவாங்க. சிலர் வந்து சம்மந்தமே இல்லாத இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு வந்தா சரி கணவன் ஆசைப்பட்டாரு, காதலிச்சு கல்யாணம் பண்ணோம் நாம பண்ணோம், அதேதான் இன்னொருத்தையும் பண்ணாரு. சரி, அந்த காதலுக்கு வேல்யூ இருந்தால் கண்டிப்பாக தன் கணவனை விட்டு கொடுக்கக்கூடிய மனைவிதான் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அப்படிதான் இது போய் முடியும். இல்லை என்றால் இது மிகப்பெரிய பிரச்சனையாகி அதுக்கு ஆப்போசிட்டா அவங்க நினைச்சு ஒருவேளை இவங்க கோதால இறங்கி எனக்கு என் குழந்தைக்கும் நீ ஜீவாம்ச குழு அப்படின்னு ஒரு கேஸை போட்டு என்னை ஏமாத்திட்டாங்கன்னு இந்த பொண்ணு சொல்லி ஒரு கேஸை போட்டால் கண்டிப்பாக madhampatty rangaraj சிக்கலை தான் மக்கள்
சிறைக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
வாய் ஜாமீன் போட்டுவாங்க. அதுக்குன்னு வக்கீலெல்லாம் இருக்காங்க, இமீடியட்டா வாய்ப்பு உண்டு. ஆனா என்ன இங்க என்னன்னா கொலை சம்பந்தமா போகும்போதுதான் இப்ப வந்து சரவண ஹோட்டல்ல ஒரு பிரச்சனை நடந்தது. சரவண பவன் ஹோட்டல் அதுல இதை இப்படி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகுது, இதே தப்பு அந்த ஹோட்டல் அதிபர் வந்து வேலைக்கு வந்தவால மிஸ்யூஸ் பண்ணதாக தான் கேஸ். கூட இருந்தவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணை மர்டர் பண்ணி பழி யார் மேல வந்தது, அந்த ஹோட்டல் என்னாச்சு, கேஸ் எப்படியெல்லாம் நடந்தது, நியூஸ் பார்த்தது உண்டா? அப்படி பழிவாங்கப்பட்டு ஒண்ணுமில்லாம ஆக்கி நிர்மூலமாக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அப்பதான் புத்தி மதியால ஜெயிக்கணும், புத்தியால ஜெயிக்கணும். அப்போ அது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு அவேர்னஸா தான் நம்ம இந்த நியூஸை சொல்ல போறோம். வழக்கமா அந்த ஆள் தப்பு பண்ண, இந்த தப்பை பண்ணிடக்கூடாது. பண்ணாம சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா பிரிச்சு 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 இது அதிகமாக என்ன ஆகும்னா மன உளைச்சல் ஏற்பட்டு ஏதாவது சும்மா எழுதி வச்சுட்டு யாராவது ஏதாவது பண்ணாங்க கூட சிக்கலாயிடும் அவங்களுக்கு. இந்த ரெண்டு சைடுல ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் கூட இந்த சோசியல் மீடியா பதில் திருப்பி கொடுக்க முடியாது. அப்படி ஒரு தவறான ஒரு இதுல போயிட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சார்லஸ் டயானா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி இறந்தான்னு தெரியுமா? சார்லஸ் டயானா சொல்லிட்டு லண்டன்ல பத்திரிகையாளர் துரத்தி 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 அவங்க அம்மா எங்க போய் நிற்காங்க பண்றாங்க, இதே பிரச்சனை ஆம்பளைக்கு ஒரு பொம்பளைக்கு நடந்தது. கடைசியில் கொன்னே போட்டாங்க. சேசிங்ல போய் வண்டி ஆயிடுச்சு. நான் சொல்ல 20 வருஷத்துக்கு முன்னாடி.
அதுக்கப்புறம் இப்படி பூதாகரமா ஒரு தமிழ்நாடே பேசப்படுதுன்னா இந்த பிரச்சனை தான் பேசப்படுது. அதனால இது வந்து ஒரு முள்ளு மேல நீங்க நகர்த்தி கொண்டு போகணும். என்ன மாதிரி இப்ப சோசியல் மீடியாவில பெரிய பெரிய ஆளுகளே பேசியிருக்காங்க, நம்பர் 1 ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பேசியிருக்காங்க. அது ஒரு புத்திசாலித்தனமா ரெண்டு பேர்த்த காப்பாற்றக்கூடிய தனமா பேசுங்க. இல்லை என்றால் இது ஒரு கொலை பிரச்சனை இல்லை, ஒரு மன பிரச்சனை. ரெண்டு பேர்த்துக்கு லவ் வந்தது. இப்போ ரெண்டு ஹீரோயினி வச்சு ஒரு படம் பண்றாங்க, ரெண்டு ஹீரோயினையும் கல்யாணம் பண்றாங்கன்னு படமெல்லாம் வந்து அது பயங்கரமா ஓடி இருக்குது. எல்லாம் நிறைய படங்கள் ஓடி இருக்குது. ரஜினி படமே நிறைய படம் டபுள் ஹீரோயினி ரெண்டு பேர்த்தையுமே கிளைமேக்ஸ்ல கல்யாணம் பண்ணுவார். விசில் அடிக்கிறான். இப்ப ஏன் அடிக்கிறான், ஏன் ரசிச்சான், எப்படி ரெண்டு கல்யாணம் பண்ண தப்பு இல்லை, சட்டப்படி தப்பு இல்லை. எத்தனை படம் சொல்ல முடியும்? ரெண்டு கல்யாணம் பண்ணி ரஜினிகாந்த் படமே இருக்குது, நிறைய படம் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டோட கல்ச்சர் ஒன் ஆஃப் the இது ரெண்டு கல்யாணம் பண்ண ஏற்றுக்கூடிய மனநிலை இருந்தால் இவங்க நல்லா வாழலாம் அப்படின்னு ஒரு லைன் இருக்குது. அதையே அவர் பயன்படுத்தியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பணம் இருக்குது, நிம்மதியான வாழ்க்கை வேணும், நல்ல ஒரு மனைவி வேணும், நல்லா சந்தோஷமா இருக்கக்கூடிய மனைவி வேணும். இருந்தா இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ. மற்றவங்க சொல்ற மாதிரி அவர் இதுதான் அவரோட பிளானு, விடோவான அதாவது விவாகரத்தானவங்களை பார்த்து கரெக்டாக இது பண்ணி இது பண்றாங்கன்னா அது மிகப்பெரிய துரோகம்.
பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு.